ஒரு மனிதனை வந்து நான் கீழ் சாதின்னு சொல்ல வைக்கிற எங்களோட சமூகத்தை நினைச்சு வெட்கப்படுறாங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து உடைஞ்சு போய் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஆமாம் நான் கீழ் சாதி தான் சொன்னேன். நிச்சயமா அந்த நிலைக்கு எங்களோட சமூகம் இருக்கின்றதை வெட்கப்படுறேன். நான் உங்களை எல்லாருக்கும் சொல்றேன், அந்த கீழ் சாதின்னு சொல்லி உங்களை தாழ்த்தி கொள்ற உங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் எல்லாருக்கும், கல்வி, நல்ல கல்வியை கற்றுக்கொள்ளுங்க.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் விஜிதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்ன எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஜெர்மனி போயிருந்தாங்க. அங்கே போய் ஏகப்பட்ட வீடியோக்கள் தன்னுடைய யூடியூப் சேனலில் பதிவு செய்து வராங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு இரவு நேரத்தில் வந்து ஒரு உதவி திட்ட வீடியோ எடுக்க போன நேரத்தில் வந்து ஒரு பெண்ணோட என்ன சொல்றது சில வார்த்தைகள் தவறாக விட்டதன் அடிப்படையில் அந்த முகாந்திரமாக கொண்டு அவர் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு அவர் பிணை கிடைச்சி இப்போ என்ன சொல்றது, அவர் வந்து ஜெர்மனியில தன்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி போயிருக்காங்க. நிச்சயமாக அவங்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவித்து போட்டிருந்தோம். நீங்கள் கேட்கலாம், ஏண்டா அந்த அவர் சிறையில் இருந்த விடயம் கைது செய்யப்பட்ட விடயம் பேசுகிறான்னு சொன்னால், நிச்சயமாக அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசிட்டாருன்னு சொல்லி நாங்களும் அவருக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். என்னன்னு சொன்னால், அவர் இப்படி ஒரு பெண்ணை பேசியிருந்தால் அது குற்றம்னு சொல்லி நாங்களும் சொல்லியிருந்தோம். ஆனால் நிச்சயமாக நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். உண்மையாகவே ஒரு மனவேதனையாக போய் ரெண்டு வீடியோ எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ரெண்டு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு வீடியோ வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து சைக்கிள் ஓடுற மாதிரி ஒரு வீடியோ. அதில் ஒரு சில வசனங்கள் பேசியிருந்தார். அந்த வசனத்தை சொல்ல நான் விரும்பல. ஆனால் அந்த வசனத்தை வந்து ஒரு அங்கே இருக்கிற இவரை வந்து விசால எடுத்த அந்த பெண்ணோட தொடர்படுத்தி வந்து தேவையில்லாத வார்த்தைகளை கட் பண்ணி போட்டு அந்த குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி, என்ன சொல்கிறோங்க, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வந்து நம்ம அசிங்கப்படுத்தணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். வந்துட்டா நம்ம வந்து யார் பெண்ணெல்லாம் கிடையாது. இதுக்கு முதல் நான் வந்து அந்த பெண்ணை என்ன சொல்ற தவறாக பேசியதாக சொல்லித்தான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ சொல்கிறோன்னு சொன்னால், இந்த வீடியோ பதிவில் இந்த விடயம் சொல்கிறோன்னா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மெயின் என்ன, எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து தவறு செய்தே ஆகணும், அவரை கொண்டு எப்படியாவது முடக்கி ஆகணும்னு தான் உங்களுடைய. நீங்கள் வந்து ஈழத்து பெண்களுக்கு எதிராக அநீதி நடக்குன்றெல்லாம் ஒருவரும் பொங்கல. அப்படி பொங்கியிருந்தால் அந்த பெண்ணையும் இழிவுபடுத்திருக்க மாட்டீங்க. பெண்களுக்கு எதிரான நடவடிக்கை எந்த ரூபத்தில் வந்தாலும் அது வண்டி கண்டிக்கத்தக்கது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை எடுத்த அந்த சகோதரியை வந்து நீங்கள் அசிங்கமாக பேசினா கட்டாயமாக அது கண்டிக்கத்தக்கது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை வந்து அவங்க விசால எடுத்துட்டாங்கன்றக்காக அவங்களோட குடும்பத்தையும் அவங்களையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி சில செயற்பாடுகள் நடைபெற்று வருது. அதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவங்களும் பெண். இப்போ இங்கே எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து அந்த பெண்ணை வந்து தவறுதலாக கதைச்சதாக சொல்லித்தான் நீங்கள் எல்லாரும் கொந்தளிச்சு அவரை வந்து ஜெயிலில் போட்டீங்க. அப்படி பார்த்தா நீங்கள் எல்லாரும் அந்த பெண்ணுக்காக கொந்தளிக்கலை, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை எப்படியாவது அடைக்கணும், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய பேரை கெடுக்கணும்னு தான் பார்க்குறீங்க. என்னை பொறுத்த மட்டும் நேர்மையா நேர்மையாக இருக்கணும், யாராக இருந்தாலும். அதுதான் என்னுடைய கருத்து. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து தவறு செஞ்சால் அதை நான் தவறுன்னு சுட்டி காட்டுறதாக தான். அதே சமயத்தில் உங்களுக்கு எஸ்கே பிளாக் மேலே இருக்கிற கோபத்தை காட்டுறதுக்காக நம்ம ஈழ பெண்கள் யாராக இருந்தாலும் கேவலப்படுத்தலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துருக்கீங்க பார்த்தீங்களா, அது தப்பு. அந்த வீடியோ பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அசிங்கமான ஒரு கட் பண்ணி போட்டிருக்கிறீங்க. ரொம்ப வேதனையாக போயிட்டு அந்த வீடியோ நான் இதில் பதிவு செய்ய முடியல. நம்மளும் திருப்பி அவரை பேசி அவரை விட அந்த பெண் அந்த குடும்பத்தை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி போகும். இன்னொன்று, உண்மையாகவே முதல் முதலாக நான் உடைஞ்சே போயிட்டேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து தன்னுடைய சாதி சம்பந்தமாக பேசியிருந்தாங்க. அந்த கட்டை பார்த்ததுலேருந்து உண்மையாகவே நான் மன ரீதியாகவே உடைஞ்சு போயிட்டேன். ஒரு மனிதனை வந்து நான் கீழ் சாதின்னு சொல்ல வைக்கிற எங்களோட சமூகத்தை நினைச்சு வெட்கப்படுறாங்க. நிச்சயமாக ஒரு மனிதன் நான் கீழ் சாதி என்று சொல்லும் பொழுது என்ன வேதனைப்பட்டிருப்பான்றதை கொஞ்சம் கூட எங்களோட சமூகம் புரிஞ்சு கொள்ள. மேதகு இருக்கிற காலத்துல இந்த சாதி பேச்சே இந்த எங்களோட சமூகத்துல இருக்காது, அவ்வளோ பயம். இப்போ ஓப்பனாகவே எங்களோட மக்கள் வந்து சாதியை வச்சு அடிக்கிறீங்க. என்னையா சாதி? நீங்க மனுஷன், நானும் மனுஷன், உங்களுக்கும் ரத்தம் இருக்கு, எனக்கும் ரத்தம் இருக்கு. நான் உங்களோட எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். சாதியை விட்டுருங்க, சாதி எல்லாத்தையும் விட்டுருங்க. சரி, நீங்க சொல்றீங்க தானே அந்த கீழ் சாதின்னு சொல்லி ஒன்று. இந்த கீழ் சாதியில ஒருத்தன் வைத்தியராக இருக்கிறான் வைத்தியசாலையில. நீங்க மேல் சாதி, உங்கள் உயிர் போற நிலையில நீங்க வைத்தியசாலைக்கு போறீங்க. நான் இலங்கையை மையப்படுத்தி தான் சொல்றேன், குறிப்பா எங்களுடைய தமிழக பிரதேசத்தை மையப்படுத்தி தான் சொல்றேன். போறீங்க, அவர் வந்து கீழ் சாதி, என்னை தொடக்கூடாது, எனக்கு மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? உங்களோட உயிரண்டா அது யார் வேணாலும் வந்து உங்களை தொட்டு உங்களை மருத்துவம் பார்க்கலாம். கீழ் சாதின்னு சொன்னால் அவ்வளவு இலக்காரமா புரியலை எனக்கு. ஏப்பா கீழ் சாதி மேல் சாதி என்று ஒதுக்குறீங்க? நிச்சயமா அந்த எஸ்கே பிளாக் கிருஷ்ணா அந்த பேசின அந்த நேரத்தில் உண்மையாக உடைஞ்சு போயிட்டு. நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை ஒரே ஒரு இடத்துல விமர்சனம் பண்ணிக்கிறேன். எதுலேன்னு சொன்னால், அந்த பெண்களுக்கு எதிரான அந்த பேச அந்த இரவு நேரத்தில் வந்து என்ன சொல்றது, அவங்க போய் அந்த உதவி திட்ட வீடியோ செய்கிறன்ற போய் அந்த பெண்ணோட கதைச்சதாக சொல்லி அந்த வீடியோ வந்தோடனே நான் கண்டிச்சிருந்தேன் இல்லைன்னு சொல்லி. ஆனால் அந்த எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து உடைஞ்சு போய் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஆமாம் நான் கீழ் சாதி தான் சொல்லி. நிச்சயமா அந்த நிலைக்கு எங்களோட சமூகம் இருக்கின்றதை வெக்கப்படுறேன். நீங்க என்ன ஐயா கீழ் சாதி மேல் சாதி, முதல் நீ நல்ல மனுஷனாயிரு, புரியுதா? நல்ல மனிதனாயிரு. நான் உங்களை எல்லாருக்கும் சொல்றேன், அந்த கீழ் சாதின்னு சொல்லி உங்களை தாழ்த்தி கொள்றவங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் எல்லாருக்கும், கல்வி, நல்ல கல்வியை கற்றுக்கொள்ளுங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை கற்றுக்க உதவி செய்யுங்க பெற்றோர். கல்வி சமூகம் உருவாயினா மட்டும்தான் இவ்வாறான ஒரு சாதி மென்டாலிட்டியில் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கை முறையும் மாறும். எல்லாருமே படித்த சமூகமாக உருவெடுத்தா இந்த சாதியெல்லாம் பறந்துடும். எதிர்வரும் வருடங்கள், அதாவது இப்போ உடனடியாக நாங்கள் இந்த சாதியிலிருந்து மீண்டு வரலாம்ன்றது பொய்க்கதை. என்னை பொறுத்த மட்டும் ஒன்று ரெண்டு பீஸ் இருக்காங்க இங்கே, அந்த சாதியை தூக்கி பிடிச்சோன்னு வாழ்கிற ஒன்று ரெண்டு பழைய பீஸ் இருக்காங்க. அவங்களோட காலம் முடிய நான் என்னை பொறுத்த மட்டும் ஒரு 30-35 சாதி அழிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் சாதியை தூக்கி பிடிக்காம இருந்தால் இப்போ போகிற சமூகம் வந்து சாதி அழிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். சாதியை வைத்து கொண்டு அந்த என்ன சொல்றது, நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்றவங்களுக்கு தான் தெளிவாக சொல்கிறேன். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் உங்களை தாழ்த்தி கொள்ளாதுங்க. சாதியில நாம வந்து குறைஞ்சினாங்கன்னு சொல்லி உங்களை நீங்கள் என்றைக்குமே தாழ்த்தி கொள்ளாதுங்க. உங்களை உயர்த்துறதுக்கு இந்த நாட்டில் உண்மையாகவே உலகத்திலேயே நான் இலங்கை தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். உங்களுக்கு ஃப்ரீ, அதாவது இலவச கல்வி வழங்குறாங்க. உங்களுடைய பிள்ளைகளை வந்து பாடசாலைக்கு அனுப்புங்க. பாடசாலையில தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரே யூனிஃபார்ம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே ஏற்றத்தாழ்வுகளோ நீ பெரியவன் நான் பெரியவன் காட்டக்கூடாதுன்ற அடிப்படையில் எல்லா பிள்ளைகளும் சமனா இருக்கணும். அங்கே எந்த வித தாழ்வு மனப்பான்மைக்கும் பிள்ளைகள் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் என்ன சொல்றது பாடசாலைகளில் வந்து ஒரே யூனிஃபார்ம் வழங்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அங்கே போய் பாருங்க. அங்கே பிள்ளைகள் வந்து நான் இந்த சாதி, இவன் இந்த இனத்தை சேர்ந்தவன், நான் இந்த இனத்தை சேர்ந்தவன்லாம் பழக மாட்டாங்க. எல்லாரும் நண்பர்களாக பழகுவாங்க. இப்போ நாங்களும் ஒரு காலத்தில் வந்து எங்களோட ஊர்லேயும் இப்படி சாதி இருந்தது. நாங்கள் வந்து நகரத்தை நோக்கி கல்விக்காக போகும் பொழுது வந்து சாதியை மறந்துட்டோம். உண்மையாகவே இப்படி கதைக்கும் பொழுது தான் அந்த சாதி என்று யோசிக்க தோணுது. இப்போ எல்லாருடையும் சாப்பிடுவோம், எல்லாருடையும் சந்தோஷமா இருப்போம். என்னையா சாதி சாதி சாதின்றீங்க? எல்லாரும் படித்து நல்ல ஒரு என்ன சொல்றது கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வந்துட்டீங்கன்னா என்ன சாதி? இறுதியா சாதி என்றா என்ன? என்னுடைய மென்டாலிட்டியில அவங்கள சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் சாதின்னு சொன்னால் அவர்களுடைய வேலை நிமித்தமாகத்தான் இந்த சாதி அழைக்கப்பட்டது. ஆதி காலத்துல வந்து இன்ன தொழில் செய்கிறவர்கள் வந்து இன்ன சாதின்னு அழைக்கப்படுவார்கள்னு சொல்லி தான் அங்கே நான் கேட்டு நான் என்னுடைய அறிவு எட்டினபடி நான் கற்றுக்கொண்டது. இப்போ என்ன சொல்ற, சீவ தொழில் செய்கிறவர்கள் வந்து இவ்வாறு அழைக்கப்படுவார்கள், வெள்ளாமை செய்பவர்கள் இவ்வாறு அழைக்கப்படுவார்கள். அது தெளிவான புரியுங்க. மீன் பிடிப்பவர்கள் இவ்வாறு அழைக்கப்படுவார்கள். என்ன சொல்றது, கோயிலுக்கு பூசை கட்டுறவர்கள் இவ்வாறு அழைக்கப்படுவார்கள். என்ன சொல்றது, பூசை கட்டுறதுக்கு உதவியாக மாலை கட்டி கொடுப்பவர்கள் இவ்வாறு அழைக்கப்படுவார்கள். அப்ப என்ன சொல்றது, ஒரு தொழில் நிமித்தமாகவே அந்த சாதியின் அடமொழி பேர் வந்து பயன்படுத்தப்பட்டது. அந்த ஆதி காலத்துல இறைவன் வந்து அவ்வாறு தான் பிரித்தார். நீ வந்து இதை செய்யணும், இது இன்ன சாதி ஆக்கள் இல்லை, இந்த ஆக்கள் வந்து இதை செய்யணும்னு தான் இறைவனால பிரிக்கப்பட்டது. இப்ப எங்கட சமூகம் வந்து என்னன்னா, நீங்களே பிரிச்சு கொண்டீங்க. நான் வந்து கோயில் என்றதால நான் பெரியவன், நீ ஆண் வந்து வெள்ளாமை செய்யறால நான் பெரியவன், நீ வந்து சீவல் செய்யறால நான் தாழ்த்தப்பட, எனக்கு புரியல எனக்கு. எல்லாரும் அவங்கவுங்க தொழில் செய்யறாங்க, தொழிலை வச்சு ஒருத்தனை இழிவுபடுத்தக்கூடாது. ஏன் மற்ற சாதியில் இருக்கிறவனும் படிப்பு இல்லாம கூலி வேலைக்கு போகலையா, மேசம் வேலைக்கு போகலையா? இல்லை நான் கேட்குறேன், மற்ற சாதியில் இருக்கிறவன் வீடு கட்டி தந்தா வீட்டில் நீங்கள் இருக்க இல்லையா? இல்லை உங்களோட மற்ற கோயில் கட்டி தந்தவன் வேற சாதி சேர்ந்தவன் தான். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நீங்கள் இருக்கிற மேசைகள் உங்களுடைய கட்டில்கள் செய்த தந்தவன் இன்னொரு வேற சாதியை சேர்ந்தவன் தான். தீண்டாமை எங்கே இருக்குது? ஏனப்பா அந்த சாதியை வச்சு மனுஷனை இறைவன் உண்மையாகவே இப்படியான ஒரு மென்டாலிட்டி சமூகம் உருவாகும் என்று நம்பி இருக்க மாட்டார். இறைவன் நினைச்சு படைச்ச இந்த பூமியை வந்து இறைவனை மீறி போனதால சில இயற்கை அனர்த்தங்களும் இயற்கை அழிவுகளும் வருது. சுனாமி அது இதெல்லாம் வாரதுக்கான காரணம் இந்த சமூகத்தை திருப்பி திருப்பி நான் இருக்கிறேன், சமூகம் தன்னை மீறி போயிடக்கூடாதுன்னு சொல்லி நிரூபித்து காட்டுறதுக்காக தான் இறைவன் சில அழிவுகளுக்கு அனுமதிக்கிறார். அதுதான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்னேன் தானே, எங்களுடைய நடந்த நாட்டில் நடந்த யுத்தம் தொடர்பாக சொல்லி நான் உங்களுக்கு கருத்து. இதுதான் சாதி என்றதெல்லாம் கிடையாது. ஆரம்ப காலங்களில் வந்து அது வேலை, இன்ன வேலையை சேர்ந்தவர்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டார்கள், அது வேலை. இப்போ நீங்க டாக்டர்னு சொல்ற மாதிரி அவங்க வந்து வெள்ளாளர்னா வெள்ளாமை செய்பவர்கள், அவ்வளவுதான். அவர் கீழ் சாதி இல்லை, அவர் உயர்ந்த சாதியும் கிடையாது. அவர்கள் வந்து அந்தந்த வேலைக்காக அமர்த்தப்பட்டவர்கள், அந்தந்த துறைக்கு தான் அந்த பேர் அழைக்கப்பட்டது. நான் கீழ் சாதி, நீ மேல் சாதி, நான் அந்த சாதியை சேர்ந்தவன், நீ இந்த சாதியை சேர்ந்தவன்லாம் கிடையாது. எல்லாரும் சமன், எல்லாரும் மனிதர்கள் முதல். நீ அந்த கீழ் சாதியை நினைச்சு தங்களை தாழ்த்தி கொள்றாளா, நீங்க இன்னுமே கீழே போய் கொண்டிருக்கிறீங்க. அடிச்சு மேலே வாங்க, புரியுதா? இங்க மேல் சாதி கீழ் சாதி, இப்ப மேல் சாதின்னு பீத்திக்கிறவங்க எல்லாம் உலகத்துல பெருசா ஒன்றும் சாதிக்கல. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவோட உண்மையான அந்த வேத வீடியோ பார்த்தோன்னே சரி ஓகே, இந்த எனக்கு என்ன கழிவு ஊத்துறதுக்கு ஏகப்பட்ட பேசுவாங்க, பேசினாலும் நான் வந்து நேர்மையாக வீடியோ பதிவு செய்கிறவன். எனக்கு ஏகப்பட்ட பேர் நேற்றும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது, அதெல்லாத்தையும் அங்கே தூரமாக தள்ளி வச்சுட்டு இந்த வீடியோ பதிவு செய்யணும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நிச்சயமாக எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு எதிரானவர்கள் வந்து என்னை கழுவி ஊற்றுவீங்க. நேர்மையாக கொஞ்சம் சிந்திங்க, சிந்திங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கி வேற எனக்கு சொல்ல ஒரு வார்த்தையும் கிடையாது. வேற என்ன சொல்ல கிடையாது. இதை விட தெளிவுபடுத்த முடியாது. ஏகப்பட்ட தரம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இதை விட ஒரு உங்களுக்கு தெளிவாக தெளிவுபடுத்தலாம்னு சொன்னால் இனி கடவுள் இல்லாமல் தெளிவுபடுத்தணும். நிச்சயமாக இது போல இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.